எங்கு ஓடி ஓடி ஒளிந்தாலும் இந்த வரியை பார்த்த உடனேயே உங்க மனசுக்குள்ள ஒரு பயம், ஒரு சந்தேகம், ஒரு கலக்கம் வந்திருக்கும். ஆனால் அந்த வார்த்தை பயமுறுத்துவதற்காக இல்ல, உண்மையிலேயே உங்களை பாதுகாக்க உங்க வாழ்க்கை பாதையில வர்ற ஒரு சூழ்நிலையை முன்னரே சொல்லி எச்சரிக்கத்தான் இந்த வீடியோ.
இந்த ஆண்டு நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய திசை திருப்பமான ஆண்டாக அமைய வேண்டும். எல்லாரும் முதல்ல உறுதி ஏற்போம். உறுதி ஏற்றுக்கொள்வதுங்கிறது முதல் விஷயம். எல்லாருக்குள்ளேயும் ஒரு நம்பிக்கை வரணும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா பிறந்த நாள், புத்தாண்டெல்லாம் நிறைய பேர் உறுதி எடுத்துப்பாங்க, நாளையிலேருந்து இந்த காரியம் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு. அப்படி எந்த ஒரு விஷயத்தையும் முடிவு பண்ணாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாளையிலிருந்து நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு தயவு செய்து முடிவு எடுக்காதீங்க. காரணம் என்னன்னா அதை நம்மளால நிறைவேற்ற முடியாது. காலத்தின் பால் நான் தலை வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லுங்க. தேர்தல்லாம் பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி தோத்துருத்துனா என்ன சொல்லுவாங்கன்னா, அரசியல்வாதிகள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, தன்னுடைய கட்சி தோத்த பிறகு மக்களுடைய எண்ணத்திற்கு வாக்குகளுக்கு மதிப்பளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க என்ன செலக்ட் பண்ணல, நான் ஏதோ என்கிட்ட மிஸ்டேக் இருக்கு, இல்ல அவங்களுக்கு புரியாம என்ன பண்ணிட்டாங்கன்னா எதிராளியை ஜெயிக்க வச்சிருக்காங்க, அது என்னன்னு எனக்கு தெரியலன்னு இவங்க இப்படி ஒண்ணு சொல்லிடுவாங்க. இப்ப நாம என்ன பண்ணணும்னா, நம்ம முதல்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கிற முதல் விஷயம், உறுதிமொழி ஏற்றுக்கொள்ள போகிறோம். ஆனா உறுதிமொழியில என்னன்னா, நாளைக்கு நான் மாறிடுவேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பம் ஒன்னாம் தேதியிலிருந்து நான் இப்படி நடந்துக்க போறேன், இல்ல திடீர்னு ஒரு மூணு மாசம் போய் மார்ச் மாசத்துல இருந்து நான் இப்படி நடந்து கொள்ள போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் எந்த விதமான உறுதிமொழியும் எடுத்துக்காதீங்க. இது மனுஷனுக்கும் உறுதிமொழிக்கும் ஒரு காம்போவே வராது, ஒரு கம்பெனி ஏற்படாது. புரியுதுங்களா? அப்ப நம்ம மனித பிறவி எடுத்திருக்கிறோம், நாமெல்லாம் அப்பப்போ உறுதிமொழியை மாறிதான் செயல்படணும். மென்டல் டார்ச்சர் ஆயிடும் உறுதிமொழி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யாருமே உறுதிமொழி ஏற்றுக்கொள்ளாதீர்கள். அதாவது உறுதிமொழி ஏற்றுக்கணும் எப்படின்னா, சபதம்ங்கிறது வேற, நான் இதை செய்ய மாட்டேன்னு நினைச்சு ஒரு உறுதிமொழி ஏற்கக்கூடாது. அப்ப உறுதிமொழி என்னன்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்கலாம். என்னோட வாழ்க்கையில நான் வீடு கட்டணும், இந்த வருஷத்துல நான் என்னென்ன செய்யணும், என்ன தேவையோ, ஜனவரி மாசம் எனக்கு இது நடக்கணும், பிராக்டிக்கலா திங்க் பண்ணணும், அதான் ரொம்ப முக்கியம். நான் ஏதாவது இந்த மாத்திக்கிறேன், என்ன மாத்திக்கிறேன், நான் செஞ்சுக்கிறேன், நான் நான் இனிமே கரெக்ட் ஆயிடுறேன் அப்படிங்கிற உறுதிமொழியை யாருமே எடுத்துடாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் இல்லை, எந்த வருஷமும் நமக்கு செட் ஆகாது. இதுலதான் நம்ம நிறைய பேர் அடி வாங்குறோம். நிறைய பேர் பின் வாங்குறதுக்கே காரணம் தான். சார் நான் ரொம்ப முடிவு பண்ணேன் சார், டயட்ல இருக்கணும்னு நினைச்சேன் சார், முடியல. நான் சுகரு மில்க்கு இதெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் பேசினாங்க, அதை வச்சு நானும் முடிவு பண்ணேன், வாய்ப்பு இல்லை. இப்ப நம்மள என்ன பண்ணணும்னா நல்ல விஷயத்துக்கு கொண்டு போகாது, அதுதான் நம்மளுடைய மனநிலை. அப்ப நம்ம இப்ப என்னதான் பண்ணலாம்? ரொம்ப சிம்பிளா இந்த பன்னெண்டு மாசம் முடிஞ்ச இந்த ஒவ்வொரு மாசம் எனக்கு இதெல்லாம் நடத்திக்க போறேன், இதுக்கு நான் வந்து முயற்சி பண்றேன், இதுதான் என்னுடைய கனவு. நான் ஒரு இப்போ ஒரு பைக் வாங்கணும்னு ஆசைப்படுறேன், இந்த வருஷத்துல அதான் என்னோட கனவு. நான் முதல்ல நீட் எக்ஸாம்ல நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நான் வந்து பாஸ் பண்ண நினைக்கிறேன்னா அதான் என்னுடைய கனவு.
நான் வந்து ஒரு வேலையில வந்து என் பொண்டாட்டி என் பிள்ளைங்க எல்லாரும் கௌரவமா இருக்கிற அளவுக்கு நடக்கணும்னு நினைக்கிறேன்னா அதான் என் கனவு. நான் ஒரு கார் ஃபோர் வீலர் வாங்கணும்னு நினைக்கிறேன்னா அதான் என் கனவு. சார் ரொம்ப நாளா எனக்கு கல்யாணம் ஆகல சார், ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன் சார், இந்த வருஷத்துல எனக்கு கல்யாணம் ஆகணும் சார், இதான் என்னோட கனவு. சார் எனக்கு இன்னும் குழந்தையே இல்லை சார், குழந்தை பாக்கியம், இதான் என் கனவு. சார் தொழில் ஏதாவது ஒன்று வைக்கணும் சார், நான் ஆசைப்படுறேன், அதுக்கு ஏதாவது வளர்த்துக்கிறேன், இதான் என் கனவு. ஸோ இது மாதிரி கனவுகளை முடிவு பண்ணுங்க. ஆனா எக்காரணம் கொண்டு இந்த வருஷத்தோட ஆரம்பத்துல நம்ம முடிவு பண்ணக்கூடாது, இந்த வருஷத்திலே முடிவு பண்ணக்கூடாது. என்னன்னா நான் மாறுகிறேன் என்று கனவு காணாதீங்க. அதுலதான் நம்ம என்ன பண்றோம், பின்வாங்குறோம், உடைகிறோம், வருத்தப்படுறோம். அப்ப நம்ம ஏதோ அறிக்கையா கூட நாலு பேருக்கு முன்னாடி சொல்லிடுறோம், அதை செயல்படுத்த முடியல. அதை பார்த்து நம்ம என்ன பண்றாங்க, கிண்டல் பண்றாங்க, கேலி பண்றாங்க, நம்ம அதனால நடந்துக்க முடியல, அதனால மனம் உடைஞ்சு வருத்தப்பட்டு நம்ம தள்ள எந்த விஷயத்துக்கு தள்ளக்கூடாதோ அது கூட தள்ளப்பட்டுறோம். சில பேர் முடிவு பண்ணுவாங்க, நான் இந்த வருஷம் கடனே வாங்க மாட்டேன் அப்படின்னுவாங்க. அதெல்லாம் வேஸ்ட், இப்பெல்லாம் யோசிக்கவே கூடாது. ஓகேவா? அதனால ரொம்ப ப்ரிப்பேரா நம்ம இந்த வருஷத்தை முடிவு பண்றோம். இந்த வருஷத்துல உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை அடைய போறீங்க. விட்டதை பிடிக்கக்கூடிய வருஷங்க. எதெல்லாம் விட்டுட்டோம், எதெல்லாம் மைனஸ் ஆயிடுச்சு, எதெல்லாம் நம்ம பக்கம் கொஞ்சம் கண்ணு கட்டிடுச்சு, கொஞ்சம் நம்ம சில பேரை நம்பக்கூடாதவங்களை நம்பிட்டோம், இப்படி தப்பு கணக்கு போட்டு கொஞ்சம் தாளம் மாறி போயிடுச்சு. ஒரு பெரிய கச்சேரி நடக்குது. கச்சேரியில சூப்பரா பாடுறவர் ஒரு பாடகர், நல்லா பாடுறார், அவருக்காகவே ஒரு கூட்டம், அப்படிப்பட்ட கச்சேரி. பக்கத்துல உள்ளவன் உபத்திரவம் பண்ணிட்டே இருப்பான், ஏதாவது ஒண்ணு, அவன் இரும்புறது தும்முறது, இந்த சுதி சேராம போவான். அப்ப அவனை திருத்தறதுக்காக இவர் என்ன பண்ணுவாருன்னா, அவனை வந்து இந்த பாட்டு மூலமாகவே அவனை திருத்த பார்ப்பாரு. பண்ணும் இப்படி பண்ணாத அப்படின்னு. அப்ப என்னன்னா, எதுக்கு இருக்கிற ஒரு பத்தாயிரம் ஆடியன்ஸோடைய பார்வை இவருக்கு மறைஞ்சு போயிடும். இவன் ஒத்த மேலே டைவர்ஷன் ஆகும். ஏன்னா இவன் வந்து தப்பு பண்றான், இவன் சொதப்புனானா நம்ம சொதப்பிடுவோம், ஆடியன்ஸ் வந்து நம்மளை விரும்ப மாட்டாங்க, இந்த தப்பு தாட் வந்துடும். அப்ப என்ன பண்ணுவாங்க இந்த பாடகர்கள், அவங்க பாடும்போது இவங்களே கனெக்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க, இவன் என்னையாவது கேடு கெட்டு போறான், எக்கேடு கெட்டு போய் தொலைறான், அவன் தான் நமக்கு முக்கியம், அவன் நம்ம என்ன பண்ணாலும் ஏத்துப்பான் அப்படின்னு நினைச்சு ஏத்து நம்ம பாட ஆரம்பிக்கும் போது அந்த ஸ்டே அங்க மேடை அங்க நம்ம மேடையில பாட ஆரம்பிக்கும் போது அங்க கூட்டம் கலையாது. நம்மளோட ஃபோக்கஸ் அவர்களை விட்டு இவங்கிட்ட வந்ததுன்னா அங்க இருக்கிற கூட்டம் குறைஞ்சிரும். இது எத்தனை பேருக்கு புரிஞ்சுது இப்போ நான் பேசுனது? இவ்வளவுதான், இதை புரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம என்ன பண்ணக்கூடாது, பக்கத்துல இருக்கிற சில்வண்டுகள் மீது நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. விருச்சிக ராசி இந்த வருஷத்துல நம்மளோட ஃபோக்கஸ் எதிர்காலத்தை நோக்கி மட்டும்தான். ஆடியன்ஸுங்கிறது எதிர்காலம், பக்கத்துல தொந்தரவுங்கிறது சில்வண்டு. இந்த பிரச்சனை ஏதாவது ஒண்ணு இருந்துகிட்டே இருக்கும். புருஷனுக்கு பொண்டாட்டி பிரச்சனையா இருக்கும், பொண்டாட்டிக்கு புருஷனுக்கு பிரச்சனையா இருக்கும், பிள்ளைங்க பிரச்சனையா இருக்கும், வேலை பிரச்சனையா இருக்கும். யாராவது வந்து இந்த நொட்டை சொல்றதுக்குன்னே பத்து பேர் பக்கத்துல உட்காந்துருப்பான். நீ அப்படி பண்ணிருக்கலாம், நான்லாம் ஒரு சைஸ்ல எப்படி இருந்தா தெரியுமா, அவன் ஒன்னும் இருந்திருக்க மாட்டான், புண்ணாக்கு ஒண்ணுமே இருந்திருக்க மாட்டான். ஆனா நம்மள்ட்ட பேசுவான், அரை டஜன் வருஷம் அரை டஜன் பேசுவான், ஒரு டஜன் கூட இல்லை, அரை டஜன் பேசுவான். ஆனா நம்ம அதை காதுல கொடுத்து வாங்கிக்க கூடாது. இந்த வருஷத்துல நம்மளோட ஃபோக்கஸ், நம்மளுடைய காரியம், நம்மளை யார் உற்று நோக்குகிறார்கள், யார் நம்மளை பார்க்கறாங்களோ அவங்களுக்கு கைடா, அவங்களுக்கு கண்ணியமா அவங்க நினைக்கிறத நம்ம கொடுத்தே தீரணும்.
அதை மட்டும் ஒரு முடிவா எடுங்க. விருச்சிக ராசி சபதமா எடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்க தான் சூப்பர் ஸ்டார். ஆமா, நீங்க தான் சூப்பர் ஸ்டார். அதை விட்டுட்டு இந்த சில்வண்டைய பேச்செல்லாம் கேட்டுட்டு மன உளைச்சலுக்காகி, அதாவது நம்ம மேல நம்பிக்கை இல்லாம வேற எது மேலேயாவது நம்பிக்கை வச்சு பயணம் பண்ணக்கூடாது. நான் பொதுவாகவே சொல்லுவேன், ஜாதகமே வருஷத்துக்கு ஒரு தடவை பாருங்கன்னு எல்லாத்தையுமே சொல்லுவேன். வருஷம் ஒரு தடவை பாருங்க, சும்மா சும்மா பார்க்காதீங்கன்னு. அதே மாதிரி ஒரு சாமியை கும்பிட்டா கூட வருஷத்துக்கு ஒரு சாமி நல்ல சாமியை கும்பிட்டுக்கிட்டே இருங்க. சும்மா ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை கோயிலுக்கு மாறாதீங்கன்னு. இது எல்லாருக்கும் நான் சொல்றது. ஏன்னா ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை கோயிலுக்கு மாறும்போது எல்லாமே நமக்கு அபத்தமா போயிடுது. சாமியை கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுக்காம போயிடுறாரு. இந்த சில பேர் கியூல நிற்பான், இந்த கியூ கூட்டமா இருக்குன்னு பக்கத்து கியூல நிற்பான். அந்த கியூ போயிட்டே இருக்கும்போது அந்த கியூ கவுண்டர்ல என்ன பண்ணுவார், உள்ள இருக்கிறவர் சாத்திட்டு போயிடுவாரு. அஞ்சு நிமிஷம் கழிச்சு அதுக்குள்ள இந்த கியூ முடிஞ்சு, அதுக்குள்ள இந்த கியூ முடிய போது இந்த கியூக்கு வருவான், இவன் சாத்திட்டு போயிடுவான், அந்த கியூ ஓடிட்டு இருக்கும். ஆக மொத்தம் இவன் அந்த கவுண்டர்ல அது போய் செட் பண்ணவே முடியாது, பணத்தை வாங்கவோ பணத்தை கொடுக்க முடியாது. ஏன்னா ஒரு நிலை இல்லை. இப்ப விருச்சிக ராசி எந்த நடந்தாலும் பரவாயில்ல, ஒரு நிலைக்கு வரணும், கான்பிடன்ட் லெவல் அதிகரிக்கணும். ஃபர்ஸ்ட் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் வெற்றியாகும். ஏதாவது ஒரு பயணம் சம்பந்தமான விஷயங்கள் வெற்றியாகும். நீங்க எங்கேயாவது ஒரு இடத்துல அடைக்கலம் புகுந்துருந்தீங்கன்னா அங்கேருந்து இப்ப வெளியில வந்துருவீங்க. அப்பா இது இனிமேல் செட் ஆகாது, தப்பு கணக்கு போட்டுட்டோம், நம்ம இனிமே பழைய இடத்துக்கு வந்துருவோம், பழைய ஊருக்கு வந்துருவோம். ஒரு வெளிநாட்டுல போய் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க, சித்திரவதைப்படுவாங்க. தன்னை இழந்து, தன் உலகத்தை இழந்து, தன் கடமையை இழந்து, தன் மனதை இழந்து, தன் உடம்பை இழந்து, எல்லாத்தையும் இழந்து நிற்கணும். அவங்க இப்ப வெளியில வருவாங்க, வேணாம் சாமி கையெடுத்து கூப்பிடுறாங்க வெளியில வரேன் அப்படின்னு விருச்சிக ராசி வெளியில வருவாங்க. அது மாதிரி இந்த நாட்டுல இருந்து ஒரு பிரச்சனை சிக்கி நீங்க வெளிநாடு போவீங்க. அதாவது இடம் மாற்றம், சேஞ்சஸ், இது நடந்தே தீரும். சில அவார்டு ரிவார்ட்லாம் கிடைக்கும் இந்த வருஷத்துல, எதிர்பாராத பாராட்டுகள்லாம் கிடைக்கும். உங்க தைரிய வீரியங்கள்லாம் அதிகமாகும். தைரியமா இருங்க, யார் மேலேயும் நம்பிக்கை வைங்க, உங்க மேல நம்பிக்கை வைங்க. நான் அதுதான் திருப்பி திருப்பி கான்பிடன்ட் பண்ற இந்த இடத்துல. சில நல்ல இடமாற்றம் இந்த வருஷத்துல கை கொடுக்கும். வருமானம் சம்பந்தமான இடமாற்றங்கள், நல்ல இடமாற்றங்கள் கொடுக்கும். கான்டாக்ட் அதிகமாகும், எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள்லாம் கொடுக்கும். நிறைய பேர் உங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. நீங்களே ஒரு ரூட்டு போட்டு நீங்களே பெஸ்ட்டா வரக்கூடிய காலம் இது. எதுக்கு இன்னொருத்தனை நம்பிக்கிட்டு? ஸோ இந்த விஷயத்துல ரொம்ப தெளிவா இருங்க. சில விஷயங்கள் மனசுக்கு தேவையில்லாத கசப்புணர்வுகளாக ஏற்படும். இந்த ஃபிளாஷ்பேக்லாம் போய் திரும்பி பார்க்காதீங்க, வேண்டாம், இதெல்லாம் கசப்புணர்வு. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்களை கமிட்மெண்ட் ஆகுங்க. கொஞ்சம் கடன் வாங்கும்போது கவனமா இருங்க, கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அது மாதிரி காரு, பஸ் இதெல்லாம் யோகத்தை கொடுக்கும். சில பேருக்கு டிராவல் யோகத்தை கொடுக்கும், கவலைப்பட வேண்டாம், சூப்பரா இருப்பீங்க. பண பிரச்சனைகள்லாம் விலகிடும். மோட்டர் சம்பந்தமா வாங்க வேண்டிய வாகனங்கள், அது வாகனம் ஏதாவது புது டூ வீலரோ ஃபோர் வீலரோ கம்பல்சரி வாங்குறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். ஸோ இதெல்லாம் நீங்க பணத்தை நீங்க முதலீடு பண்ணலாம். அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப திருப்புமுனை ஏற்படும், சென்ற இடமெல்லாம் சிறப்பு ஏற்படும். அதனால ஒன்னே ஒண்ணுதான், ஒருத்தனை விட்டு இன்னொருத்தன் போகணும், அதான் ஒண்ணு.
மாதத்தோட முதல் பாதியில் தன ஸ்தானமாகிய இரண்டாம் இடத்துல சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. மாதத்தோட இரண்டாம் பாதியில இந்த கிரகங்கள் எல்லாம் உபஜய ஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகுது. இது ரெண்டுமே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்ல அமைப்பு தான். வருட கிரகங்களை பார்த்தோம்னா குரு அஷ்டமஸ்தானத்துல வக்கிர நிலையில இருக்கார். இது கொஞ்சம் குற்றமான அமைப்பு. அதே போல ராகு நான்காம் இடத்திலும் கேது பத்தாம் இடத்திலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. இதனால மன ஆரோக்கியம், தேக ஆரோக்கியம் இந்த ரெண்டு விஷயங்கள்ல ஓரளவு ஏற்ற தாழ்வுகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. பஞ்சம சனி மனசுல அடையாளம் புரியாத கவலை, பய உணர்வு இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய தன்மையுடையவர். ஆனா இந்த ஜனவரி மாதத்தை மட்டும் தனியா எடுத்து பார்த்தோம்னா நம்முடைய ராசிநாதன் உச்சம் பெறதுனால இந்த எல்லா விஷயங்களையும் எளிமையா சமாளிச்சு முன்னேறிடுவீங்க. அதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலம்.
இப்ப இந்த ஜனவரி மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான சிறப்பு பலனை தரப்போகுது அப்படிங்கறத கிளியரா பார்க்கலாம். இந்த மாதத்துல ரொம்ப நாளா மனசுக்குள்ள ஆசையா இருந்த விஷயங்களை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். தன லாபம் சிறப்பாக உயரும். கையில பணப்புழக்கம் கணிசமாக அதிகரிக்கும். உத்தியோகத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வு எதிர்பார்க்கிறவங்களுக்கு அது நல்ல முறையில கிடைக்கும். கையிருப்பு ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப நாளா இருந்த பண கஷ்டம் இந்த மாதத்துல குறைய ஆரம்பிக்கும். பண வரவு மிகச் சிறப்பா இருக்கும். நினைச்சதை செயல்படுத்த தேவையான பொருளாதார அமைப்பு அற்புதமா கிடைக்கும். நீங்க தொழில் செய்யறவங்களா இருந்தா தொழில நல்ல தன லாபம் கிடைக்கும். இந்த ஜனவரி மாதத்துல தொழில பெரிய தொய்வு நிலை எதுவும் இருக்காது. பத்தாம் இடத்துல கேது இருக்கிறதுனால தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல சில குழப்பங்கள் இருந்தாலும் அது பெரிய பிரச்சனையா மாறாது. தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பெரிய முதலீடு இந்த மாதம் அவசியம் இல்லை. ஆனா சின்ன அளவுல முதலீடு பண்ணி ஒரு புதிய முயற்சியை தொடங்கலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சம்பள உயர்வு, பதவி மாற்றம், இடமாற்றம் இதெல்லாம் சாதகமாக அமையும். ரொம்ப நாளா எதிர்பார்த்த ஒரு நல்ல வேலை இந்த மாதத்துல வந்து முயற்சி பண்ணினா கிடைக்க வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு சொந்த ஊரை விட்டு வெளியூருக்கோ வெளி மாநிலத்துக்கோ வெளிநாட்டுக்கோ செல்லக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். குடும்ப வாழ்க்கையை பார்த்தோம்னா குடும்பத்துல சுபவிரய செலவுகள் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக குடும்ப சூழ்நிலை நல்லா இருக்கும். ரொம்ப நாளா குடும்பத்தை விட்டு பிரிந்து இருந்தவங்களுக்கு இந்த மாதத்துல குடும்பத்தோட சேர்ந்து இருக்கிற வாய்ப்பு கிடைக்கும். குடும்ப சந்திப்பு, அசுனி, மகிழ்ச்சி, திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் ஆரம்பிக்கும். குடும்பத்துல இருந்த கவலை, குழப்பம் எல்லாம் குறையும். ஒரு நிம்மதியான மாற்றம் உருவாகும். புதிய முயற்சிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுக்கவே நல்லா இருக்கு. முதல் பாதியில சின்ன சின்ன தடை தாமதம் இருந்தாலும் மாதத்தோட இரண்டாம் பாதியில் குறிப்பா பதினைந்து தேதிக்கு பிறகு உச்ச செவ்வாய் உபஜய ஸ்தானத்துல செயல்பட ஆரம்பிச்சதும் நினைச்சதை செய்யற மாதிரி ஒரு ஆக்ஷன் மோடு வரும். பேசுறதை விட செயல் அதிகமா இருக்கும். பிடிவாதத்தோட அந்த விஷயத்தை செய்து முடிப்பீங்க. முயற்சியில வெற்றி உறுதி. இளைய சகோதர சகோதரிகளால ஆதாயம் கிடைக்கும். அவங்களோட இருந்த வருத்தங்கள் எல்லாம் நீங்கும். தைரியம், தன்னம்பிக்கை ரொம்ப அதிகமா உருவாகும். இதுவரை இருந்த அடையாளம் புரியாத பயம், மனக்கவலை எல்லாம் இப்போ ஒரு முடிவுக்கு வரும். அண்டைய அயலார்களோட இருந்த சண்டை, வாக்குவாதம் எல்லாம் சரியாகும். அண்டைய அயலார்களால ஆதாயம், ஒத்துழைப்பு கிடைக்கும். சின்ன சின்ன பயணங்கள் அதிகமா இருக்கும். உறவினர்களை சந்திக்க போறது, சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறது, இதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. மாணவர்களுக்கு இந்த மாதத்துல படிப்புல கவனம் கொஞ்சம் தேவை. ராகு காரணமாக கவன சிதறல், பய உணர்வு இருக்கும். இருந்தாலும் உச்ச செவ்வாய் காரணமாக சமாளிச்சு நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். கொஞ்சம் உங்களையே நீங்க தள்ளி விடணும். முழு நூறு சதவீதம் இல்லை என்றாலும் ஐம்பது சதவீதம் முயற்சி கூட பெரிய வெற்றியை தரும். அந்த வெற்றி உங்களுக்கே ஒரு பெருமையா இருக்கும். தாய் சம்பந்தமான விஷயங்கள், வண்டி, வாகனம், வீடு இதுல கொஞ்சம் கவனம் தேவை. தாயாரின் உடல் நலத்தில் ஏற்ற தாழ்வுகள் வரலாம். தேவையில்லாத செலவுகள் வர வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்கள்ல சின்ன குழப்பங்கள் இருக்கும். குழந்தை பாக்கியத்துல மருத்துவ செலவுகளுக்கு பிறகு நல்ல செய்தி கிடைக்கும். மே மாதத்துக்கு பிறகு இந்த விஷயம் ரொம்ப பிரகாசமா அமையும். தந்தையுடைய ஆதரவு இந்த மாதத்துல முழுமையா கிடைக்கும். தந்தை சார்ந்த வகையில சில செலவுகள் இருந்தாலும் மன ரீதியான ஆதரவு கிடைக்கும். திருமண முயற்சிகள் இந்த மாதத்துல ஆரம்பிக்கலாம். வீட்டுல பேச்சுவார்த்தைகள் தொடங்கும். நல்ல ரிசல்ட் மே மாதத்துக்கு பிறகு கிடைக்கும். திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். வாழ்க்கை துணையால ஆதாயம், மகிழ்ச்சி, ஒத்துழைப்பு கிடைக்கும்.
ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய பிரச்சனை இல்லை. ஆனா மன ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் கவனம் தேவை. தூக்கம், உணவு சரியாக இருக்கணும். தியானம், நடைப்பயிற்சி, சின்ன சின்ன இடமாற்றங்கள், இதெல்லாம் மனசுக்கு நல்ல ரிலீஃப் தரும். கண், கழுத்து, முதுகு, வயிறு சம்பந்தமான சின்ன உபாதைகள் வரலாம், கவனமா இருந்துக்கோங்க. சந்திராஷ்டம தினங்கள் இந்த மாதத்துல இரண்டாம், மூன்றாம், நான்காம் தேதிகளும், இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தொன்று தேதிகளும். இந்த நாட்கள்ல முக்கிய முடிவுகள், புதிய முயற்சிகள் தவிர்க்கிறது நல்லது. தியானம், வழிபாடு இந்த நாட்கள்ல ரொம்ப நல்ல பலன் தரும். ஒட்டு மொத்தமாக இந்த ஜனவரி மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதிய மாற்றம், புதிய வளர்ச்சி, தன்னம்பிக்கை, முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு சிறந்த மாதம். குறிப்பா பதினைந்து தேதிக்கு பிறகு கிடைக்கக்கூடிய காலகட்டத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க. சிறிய மாற்றங்கள் மூலமா பெரிய உயர்வை அடைவீங்க. வாழ்த்துக்கள். ஜனவரி ஐந்தாம் தேதிக்குள் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படும் ஆபத்து என்ன தெரியுமா? ஒரு தவறான நம்பிக்கை, ஒரு தவறான முடிவு, ஒரு தவறான மனிதர். இந்த மூன்றும் தான் ஆபத்துக்கான மூல காரணங்கள். உங்களை பற்றிய ஒரு தகவலை புழங்கவோ, உங்க மேல் காரணம் இல்லாமல் குறை சொல்லவோ, உங்க முன்னேற்றத்தை தடுக்கவோ, உங்க மனதை டவுன் ஆக்கவோ யாரோ ஒருவர் காத்திருக்கிறார். அந்த மனிதர் உங்க தன்னம்பிக்கையை இடிக்க முயற்சி செய்யலாம். நீங்க செய்யறது சரியா என்று சந்தேகம் வரும்படி பேசலாம். உங்க நல்ல செயலை கூட தவறாக மாத்தி காட்ட முயற்சி செய்யலாம். ஆனா விருச்சிகம் ராசிக்காரர்கள் ஒருத்தரை குறைச்சு கண்டுவிட்டா அப்படியே மேலே எழுந்து நிற்பதுதான். அதனால் தான் இந்த மனிதரின் முயற்சி பயமுறுத்தும், ஆனால் தகர்க்க முடியாதது. அந்த ஆபத்து வரப்போகும் நேரத்துல உங்களுக்கு ராசி ஆதரவு, தெய்வ ஆதரவு, உங்க உள்ளுணர்வு மூன்று பேரும் சேர்ந்து வழிகாட்ட போகுது. அதனால அந்த ஆபத்து உங்களை தொட முடியாது. ஆனால் அது உங்களுக்கு ஒரு பாடமாக மாறும். இதுலயே மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த ஆபத்து ஒரு முடிவு இல்ல, ஒரு தொடக்கம். அந்த மனிதர் உங்களை தடுக்க முயற்சி செய்கிற நேரத்துல அதே நேரத்துல வேறொருவர் உங்களுக்கு உதவி செய்ய வரப்போகிறார். உங்க வாழ்க்கையில ஒரு புதிய வாய்ப்பு, ஒரு புதிய உறவு, ஒரு புதிய முன்னேற்றம், இது எல்லாம் ஆபத்துக்கு பின் வரும் பலன். ஆபத்தை கவனிக்கணும், மனசை அமைதியா வச்சுக்கணும், யாரு என்ன சொல்றாங்கன்னு கவனமா பாத்துக்கணும். ஜனவரி ஐந்து வரை விருச்சிகம் ராசிக்காரர்கள் லோ ப்ரோஃபைல் இருந்தா நல்லது. ஆனால் ஐந்தாம் தேதிக்கு பின் நெருப்பு போல, மேகம் கிழித்து வரும் மின்னல் போல உங்க வாழ்க்கை மாறும். உங்க முயற்சிக்கு சரியான ரெகக்னிஷன், உங்க பேருக்கு ஒரு உயர்வு, உங்க மனசுக்கு ஒரு தைரியம் வந்து சேரும். விருச்சிகம் ராசிக்காரர்களே, இந்த வீடியோவின் நோக்கம் உங்களை பயமுறுத்துவது இல்லை, உங்களை எச்சரிக்கவும் உங்க வாழ்க்கையின் சக்தியை நினைவூட்டவும் தான். ஜனவரி ஐந்தாம் தேதிக்குள் வரும் இந்த மனிதரால் உங்களுக்கு ஒரு தடங்கல் கிடையாது, ஒரு பாடம் மட்டும் கிடைக்கும். அந்த பாடம் உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்கிறது. ஆபத்து ஒரு சோதனை மாதிரி வரும். ஆனா அந்த சோதனையை கடந்து வர்றவங்களுக்கு தான் அடுத்த அடி பாக்கியம் திறக்கும். இந்த காலத்துல யாரை நம்புறீங்கன்னு கவனிங்க. உங்க உள்ளுணர்வை கேளுங்க. நீங்க செய்யும் ஒவ்வொரு முடிவும் ஸ்லோவாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருங்க.